அன்பான மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, அன்பான மிகவும் வயதான பெற்றோரே, அன்பான மிகவும் குழந்தைகள் மற்றும் மிகவும் சிறியவர்களே. நான் அப்போஸ்தலன் பி. ஜெயகுமாரன். இன்று செப்டம்பர் மாதத்தின் 7ஆம் நாள். ஓ அன்னை வேளாங்கண்ணி, எங்கள் தாயே, நாங்கள் உம்மிடம் வந்து உமது புனித பாதங்களில் வணங்குகிறோம். நீர் எங்கள் நம்பிக்கை, எங்கள் பலம் மற்றும் எங்கள் உத்வேகம். துன்பப்படுபவர்களுக்கும் நோயுற்றவர்களுக்கும் நீர் ஆறுதல் அளிக்கிறீர். எங்கள் ஜெபங்களை கேட்டு எங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யுங்கள். உமது தயவால் எங்களை பாதுகாக்கவும், எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்கவும், எங்கள் வீடுகளை பாதுகாக்கவும், எப்போதும் எங்களை தீமையிலிருந்து விலக்கி வைக்கவும். எங்கள் விசுவாசத்தை பற்றிக்கொள்ள எங்களுக்கு பலம் கொடுங்கள். உமது குமாரனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடம் நெருங்கி இருங்கள். ஆமென். முதல் பைபிள் வசனம் பேசப்பட்டது. புனித பேதுருவின் முதல் நிருபம் அத்தியாயம் 5 வசனம் 7 பேசப்பட்டது. வசனம், உங்கள் கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஏனென்றால் அவர் உங்களை விசாரிக்கிறார். ஜெபம். ஆண்டவரே, எங்கள் கவலைகளையெல்லாம் உங்கள் மேல் வைத்து விடுகிறோம். நீர் எங்கள் மேல் அக்கறை கொண்டு, உங்கள் சமாதானத்தை தருவீர் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென். செய்தி: நீங்கள் கவலைப்பட்டாலோ அல்லது கலக்கத்திலோ இருக்கும்போது, உங்கள் பிரச்சினைகளை கடவுளிடம் ஒப்படைத்துவிடுங்கள். அவர் உங்கள் பாரத்தை எடுத்து உங்களுக்கு சமாதானத்தை தருவார். இரண்டாவது பைபிள் வசனம் பேசப்பட்டது. 2 நாளாகமம் அத்தியாயம் 18 வசனம் 30 பேசப்பட்டது. வசனம், ஆராமின் ராஜா தன் தேர்த் தலைவர்களிடம், நீங்கள் பெரியவரோ சிறியவரோ யாருடனும் சண்டையிடக்கூடாது. இஸ்ரவேலின் ராஜாவுக்கு எதிராக மட்டுமே சண்டையிட வேண்டும் என்று கட்டளையிட்டிருந்தான். ஜெபம். ஆண்டவரே, நமது ஆன்மீக போர்களில் நமது உண்மையான எதிரியை நாம் அடையாளம் காணும்படி ஜெபிக்கிறோம். பிசாசின் தந்திரங்களை எங்களுக்கு உணர்த்தி, அவனுக்கு எதிராக போராட எங்களுக்கு பலத்தை தருவோம். ஆமென். செய்தி: வாழ்க்கையில், நமது உண்மையான எதிரிகள் பெரும்பாலும் வெளியாட்களை விட இருளின் சக்திகள்தான்.
நமது ஆன்மீகப் போர் எங்கே இருக்கிறது என்பதை நாம் அடையாளம் கண்டு அதற்கேற்ப போராட வேண்டும். மூன்றாவது பைபிள் வசனத்தை பற்றி பேசுங்கள். எண்ணாகமம் அதிகாரம் 24 வசனம் எண் 7. மூன்றாவது பைபிள் வசனத்தை பற்றி பேசுங்கள். வசனம், அவருடைய குடங்களிலிருந்து தண்ணீர் பாயும். அவருடைய வித்து திரளான தண்ணீருக்கு நடுவே இருக்கும். அவருடைய ராஜா ஆகாகை விட பெரியவராயிருப்பார், அவருடைய ராஜ்யம் உயர்த்தப்படும். ஜெபம். ஓ தேவனே! எங்கள் வாழ்க்கை உமது மிகுதியால் நிரப்பப்பட வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் எங்கள் இருதயங்களை ஆளுவீராக, உமது ராஜ்யத்தில் எங்களை உயர்த்துவீராக. ஆமென். செய்தி. கடவுள் தம்முடைய மக்களை மிகுதியாக ஆசீர்வதிக்கிறார். நாம் அவருடைய வழியில் நடக்கும்போது, அவருடைய ஆசீர்வாதங்களால் எங்கள் வாழ்க்கை பலனளிக்கும். கடைசி பைபிள் வசனம் ஓதப்பட்டது. சங்கீதம் 27 வசனம் 14 ஓதப்பட்டது. வசனம், கர்த்தருக்காக காத்திரு, பலமாயிருங்கள், உமது இருதயம் தைரியமாயிருக்கட்டும், கர்த்தருக்காக காத்திரு. ஜெபம். ஆண்டவரே, உமக்காக பொறுமையாக காத்திருக்க எங்களுக்கு பலனை தாரும். எங்கள் இதயங்களை பலப்படுத்தி, எங்களுக்கு தைரியத்தை கொடுங்கள், இதனால் நாங்கள் உமக்காக கைவிடாமல் காத்திருக்க முடியும். ஆமென். செய்தி. கடவுளின் நேரத்திற்காக காத்திருப்பது கடினமாக இருக்கலாம், ஆனால் அவர் உண்மையுள்ளவர். பொறுமையாக இருப்பதன் மூலமும், தைரியத்தை கடைப்பிடிப்பதன் மூலமும் அவருடைய நன்மையை காண்போம். நாம் ஜெபிப்போம். ஓ அன்னை மரியாளே, ஓ அன்னை வேளாங்கண்ணி, ஓ வெற்றி பெற்ற சிலுவை இயேசுவே, ஓ போப் லியோ 14ஆம், ஓ பேராயர் வின்சென்ட் ஃபைண்ட், இன்று செப்டம்பர், இது 2025ஆம் ஆண்டின் 9வது மாதம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியுங்கள், இதன் பொருள் கடவுளில் மகிழ்ச்சி, மகிழ்ச்சி மற்றும் திருப்தியைக் கண்டறிவது. ஓ ஆண்டவரே, எங்கள் நிலத்தை வளமாக வைத்திருக்கவும், எங்கள் பயிர்களை பாதுகாக்கவும், எங்கள் வீடுகளை செழிப்புடனும் அமைதியுடனும் நிரப்பவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்கள் படைப்பை மதிக்கவும், எதிர்கால சந்ததியினருக்காக அதை பாதுகாக்கவும் எங்களுக்கு கற்றுக்கொடுங்கள். நாங்கள் இதை ஜெபிக்கிறோம், கரம் தேவதாவாக உம்மை மகிமைப்படுத்துகிறோம், எங்கள் வாழ்க்கையை உமது நன்மைக்காக அர்ப்பணிக்கிறோம். ஆமென்.